வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க. ஆப்ஷன் ஏ எர்த் அப்படின்னா பூமி. ஆப்ஷன் பி ஓஷன் அப்படின்னா பெருங்கடல். ஆப்ஷன் சி இக்லூ அப்படின்னா பனி வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டி கேம்னா விளையாட்டு. இங்க வேற ஏதாவது தொடர்பு இந்த வார்த்தைகளுக்குள்ள இருக்கா பாருங்க. ஆப்ஷன் ஏ இ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. ஆப்ஷன் பி ஓ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. ஆப்ஷன் சி ஐ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. இந்த மூன்று எழுத்துக்களுமே ஆங்கில உயிரெழுத்துக்களா இருக்கு. ஆனா ஆப்ஷன் டி ஜி அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. அது ஆங்கில உயிரெழுத்து கிடையாது, ஆங்கில மெய்யெழுத்து. அதனால இங்க தொடர்பற்ற வார்த்தை எது? ஆப்ஷன் டில இருக்கிற கேம். அதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.